Tamil மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பம். பாராளுமன்ற மலசல கூடத்தை நான்கு மணிக்கு மூடாமல் திறந்து வைக்குமாறு கோரிக்கை விடுத்த அர்ச்சுனா ராமநாதன்.
අපේ අර පොදු වැසිකිළිය හතරමාරට වහනවා කියලා පොලිසිය කියනවා. ඒගොල්ලෝ මේ කෑලි ගලවන යනවා කියලා හතරමාරට පොදු වැසිකිළිය වහනවා කියලා ඒගොල්ලෝ යන්න තැනක් නැහැ කියලා. ඒ නිසා කරුණාකරලා අර පොදු වැසිකිළිය රෑටත් ඇරලා තියෙන්න ඉබ්බා දාන්න එපා කියලා කියන්න. Thank you.
உலகின் சிறந்த சுற்றுலா தலமாக இலங்கை தெரிவு. புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலை வேன் விபத்தில் நான்கு பேர் உயிரிழப்பு. ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் அதை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய போது தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப் பொருள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இன்று உலகின் புதிய பிரச்சனையாக மாறிவிட்டதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குவதாகவும் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் யாழ் செம்மணியில் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழ் இனவழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகிறோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள பொது மலசல கூடத்தை நான்கு மணிக்கு மூடாமல் திறந்து வைக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற கேள்வி மீதான அமர்வில் உரையாற்றுகையில் பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள பொது மலசல கூடம் உடைக்கப்பட்டு களவாடப்படுவதால் பொது மலசல கூடங்கள் நான்கு மணிக்கு மூடப்படுகிறது. அதனால் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடும் போலீசார் தங்களின் இயற்கை கடமைகளை முடித்துக் கொள்ள அவஸ்தைப்படுவதோடு பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதனால் அதை இரவும் திறந்து வைக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார்.
P K shall be responsible for the management of buildings කියලා. අපේ අර පොදු වැසිකිළිය හතරමාරට වහනවා කියලා පොලිසිය කියනවා. ඒගොල්ලෝ මේ කෑලි ගලවන යනවා කියලා හතරමාරට පොදු වැසිකිළිය වහනවා කියලා ඒගොල්ලෝ යන්න තැනක් නැහැ කියලා. ඒ නිසා කරුණාකරලා අර පොදු වැසිකිළිය රෑටත් ඇරලා තියෙන්න ඉබ්බා දාන්න එපා කියලා කියන්න. Thank you.
விலங்கு கணக்கெடுப்பு அறிக்கையில் பொதுமக்கள் வழங்கிய தகவல்கள் ஐம்பது வீதம் துல்லியமானவை என விவசாய மற்றும் கால்நடை பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த வருடம் மார்ச் மாதம் உணவுப் பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை அடையாளம் காணவும் முறையான ஆய்வு நடத்தவும் பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் விலங்கு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த கணக்கெடுப்பில் குரங்குகள், மந்திகள், மயில்கள், மர அணில்கள் மற்றும் தீக்கோழிகள் குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. முடிவுகளின்படி குரங்குகள் மற்றும் மந்திகள் தொடர்பாக பொதுமக்கள் வழங்கிய தகவல்கள் ஐம்பது வீதம் துல்லியமானவை என பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் நெடுந்தீவில் உள்ள சுமார் ஆறு கிராம நிர்வாக பிரிவுகளில் இந்த கணக்கெடுப்புடன் தொடர்புடைய விலங்குகள் இல்லாததால் கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை எனவும் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் மாதத்தில் உலகின் சிறந்த சுற்றுலா தலமாக இலங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளதென பிரிட்டிஷ் பயண இதழ் டைம் அவுட் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் வெப்பமண்டல காலநிலை, பண்பாட்டு பாரம்பரியம் மற்றும் இயற்கை அழகு ஆகியவை இந்த தேர்வில் முக்கிய காரணங்களாக கருதப்பட்டுள்ளன. கவர்ச்சிகரமான கடற்கரைகள், மலைப்பயண வாய்ப்புகள், பண்டைய இடிபாடுகள் மற்றும் வனவிலங்கு சவாரிகள் ஆகியவை இலங்கையை உலகின் முதன்மையான சுற்றுலா தலமாக உயர்த்தியுள்ளன. இந்த தரவரிசை அக்டோபர் மாதத்தில் அனுபவிக்கக்கூடிய பருவகால வசீகரம், கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் தனித்துவமான அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக டைம் அவுட் இதழ் குறிப்பிட்டுள்ளது. இந்த பட்டியலில் துருக்கி இரண்டாம் இடத்தையும் அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்றும் லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து காரணமாக புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் ஒன்று கூடியதால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டது. புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையில் இருந்து சென்றதாக கூறப்படும் வேன் ஒன்றே விபத்தில் சிக்கியதாக தெரியவந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் திரண்டனர். இதனால் ஆடை தொழிற்சாலை பணிகள் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு பணியாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஆடை தொழிற்சாலையின் முன்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாத தொடக்கத்தில் ஜெர்மனியில் நடந்த சோதனை ஓட்டத்தில் பிஒய்டியின் ஜாங்வாங் ஜூ நைன் எக்ஸ்ட்ரீம் என்ற சூப்பர் கார் மணிக்கு நானூற்று தொன்னூற்று ஆறு புள்ளி இரண்டு இரண்டு கிலோமீட்டர் என்ற அதிவேக வேகத்தை பதிவு செய்ததாக சீன மின்சார வாகன தயாரிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது ஒரு மின்சார தயாரிப்பு காருக்கான சாதனையாகும். இது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் புகாட்டியின் சிரோன் சூப்பர் ஸ்போர்ட் அமைத்த நானூற்று தொண்ணூறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தை எளிதில் முறியடித்து உலகின் அதிவேக மின்சார கார் என்ற பட்டத்தை முதன்முறையாக பெற்றது. எக்ஸ்ட்ரீம் என்பது பிஒய்டியின் மாடல்களில் உயர் செயல்திறன் கொண்ட தயாரிப்பாகும்.